வணக்கம். தக் லைஃபோட ஆடியோ லான்ச்சில் நம்மெல்லாம் சகோதரர்கள் தான் என்று அர்த்தம் சொல்லும் வகையில் தமிழிலிருந்து பிறந்தது தான் கன்னடம் அப்படிங்கிற ஒரு வரலாற்று உண்மையை வந்து தலைவர் நம்மவர் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் அதெல்லாம் வந்து அன்னைக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாமல், அடுத்த நாள் எந்த பிரச்சனைகளும் பண்ணாமல், நாலு நாளைக்கு அப்புறம் வந்து அதை வந்து கன்னட அமைப்புகள் பிஜேபியின் தூண்டுதலால் அதை ஒரு அரசியல் ரீதியாக அணுக ஆரம்பிச்சிட்டாங்க. எதனாலன்னு பார்த்தோன்னா, என்னைக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு தான் வந்து தலைவரை வந்து ராஜ்யசபாவோட கேண்டிடேட்டாக வந்து செலக்ட் பண்ணுறாங்க. இங்கே அந்த நாளில் வந்து இது ஒரு பெரும் இஷ்யூவாக மாற்றுறாங்க. உடனே வந்து தலைவரோட அந்த தக் லைஃப் பேனரெல்லாம் அடித்து ஒடிச்சு கிழிக்கிறாங்க. அங்கே வந்து பெரும் போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன், பண்ண விட மாட்டோம், தலைவர் மன்னிப்பு கேட்கணும், படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டோங்கிறோம். எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்? ஒரு வரலாற்று உண்மை சொன்னதுக்காக எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்? அங்கே கன்னட மொழியை இழிவாக பேசியிருந்தால் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்கலாம். இல்லை படத்தை ஓட விட மாட்டேன்னா படத்தில் வந்து கன்னடர்களை வந்து இழிவாக காட்டியிருந்தாலும் கண்டிப்பாக படத்தை ஓட விடாமல் பிரச்சனை பண்ணலாம். இது வந்து ஒரு வரலாற்று உண்மையை சொல்லியிருக்கிறார். படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டோம்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நியாயத்துக்கு வந்து அவரோட பேனரை அடித்து உடஞ்சி கிழிச்சதுக்கு கன்னட அமைப்புகள் தான் கமல்ஹாசனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். சரி, என்னப்பா நீ படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டியா, சரி பார்த்துக்கலாம் சொல்லி போட்டு கோர்ட்டுக்கு போறாரு. சட்டத்துக்கு சட்டத்தோட உதவி நாடுறாரு. கோர்ட்டில் என்ன சொல்றாங்க? அவர் கோர்ட்டில் வந்து ஒரு விளக்க கடிதம் கொடுக்குறாங்க. உடனே ஜட்ஜி இன்னைக்கு என்ன கேட்டிருக்கிறாரு? இந்த விளக்க கடிதத்தில் மன்னிப்பே இல்லையே. என்னப்பா மன்னிப்பு கேட்க முடியாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் கோர்ட்டுக்கே வரோம். அந்த விளக்க கடிதத்தில் மன்னிப்பு இல்லைன்னு கேட்டால் அப்புறம் எதுக்கு நாங்கள் கோர்ட்டுக்கு வந்திருக்கிறோம்? அங்கேயே மன்னிப்பு கேட்டு படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு போயிருக்கலாமே. நம்மளால தவறு இல்லைங்கிறதுக்காக தானே கோர்ட்டுக்கு வரோம். உடனே வந்து கோர்ட் ஒரு கேள்வியை வைக்குது, நீங்கள் என்ன மொழி ஆராய்ச்சியாளரா? எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்ல முடியுமா? வரலாற்று உண்மை சொல்றதுக்கு எதுக்கு ஆராய்ச்சியாளராக இருக்கணும்? இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து தாஜ்மஹாலை கட்டினது ஷாஜகான் தான் சொன்னா உடனே நீ என்ன வரலாற்று ஆராய்ச்சியாளரான்னு கேட்க முடியுமா? அதுதான் உண்மை. அப்போ கோர்ட் என்ன பண்ணிருக்கணும்? கோர்ட்டுக்கு எல்லா வகையான வந்து சட்டங்களும் தெரியும், பவர் இருக்குது. உடனே கர்நாடகாவில் இருக்கிற மொழி ஆராய்ச்சியாளர்களை வந்து ஒரு க ஒரு கமிட்டியை அறிவிச்சு அதுல இருந்து இல்லை தமிழ்ல இருந்து பிறந்தது கன்னடம் கிடையாது, கன்னடம் தனித்துவமானது அப்படிங்கிற ஒரு நீங்க ஆராய்ச்சி பண்ணி அது ஒரு ப்ரூஃப் கொடுத்துருந்து எப்பா இப்படிதான் இருக்குது, நீங்க மாத்தி சொல்லிட்டீங்க, இதுக்கு என்ன சொல்றீங்கன்னு கேட்டிருந்தா ஒரு நியாயம் இருக்குது. ஒன் சைடா ஒரு மனுஷனை டார்கெட் பண்ணி ஒரு வியாபார ரீதியாக நஷ்டத்தை உண்டாக்குறதுக்காக டார்கெட் பண்ணி பண்ணும்போது அவ அவங்கள்ட்ட எப்படி நம்ம மன்னிப்பு கேட்க முடியும்? இதுக்கு நடுவில் இங்க இருக்கிற பிஜேபி தலைவர் நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் கம கமல்ஹாசனுக்கு என்ன ஈகோ? இது ஈகோ கிடையாது. நம்ம தப்பு பண்ணி போட்டு மன்னிப்பு கேட்காம இருக்கிறதுக்கு பேர் தான் ஈகோ. நம்ம தப்பே பண்ணலையே, நம்ம எதுக்கு இது இருக்கணும்? இதுக்கு பேர் ஈகோ கிடையாது, இதுக்கு பேர் தன்மானம். தவறு செய்யாமல் நான் எந்த கொம்பன்ட்டு மன்னிப்பு கேட்க முடியாது அப்படிங்கிறது தான் தலைவரோட stand. We all stand with Kamal Haasan, அதில் எந்த டவுட்டும் கிடையாது.